ஃப்ரெண்ட்ஸ், இது வீக்கெண்ட் ஈவினிங் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுபஸ்ரீயும் அதுக்கப்புறம் அஸ்விதா, சிம்பா, சிம்ரன் எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சிம்பா என்ற சிம்ரன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஏன்னா டாக் வந்துட்டு நாங்கள் வாங்கினது வந்துட்டு மேல் வந்து கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க வந்துட்டு மாற்றி ஃபீமேல் வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாளாகவே எனக்கு டவுட்டு, இது மேலா ஃபீமேலானே. பட் இது வந்து லேப்ரட்டு, அந்த டாக் பிராண்டு வந்து லேப்ரட்டு. பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் இது வந்துட்டு ஃபீமேல் டாக்கு. சிம்பாவை சிம்ரன்னு வந்து வச்சுருக்கோம். சிம்பான்னு கூப்பிடுவோம், சிம்ரன்னு கூப்பிடுவோம், எல்லாத்துக்குமே அது வந்து தலையாட்டும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நாய்க்குட்டின்னா. அடம் பிடிச்சி இந்த நாய்க்குட்டி வந்து நாங்கள் வந்து சின்னமாக வந்துட்டு வாங்கினோம். எனக்குமே வந்துட்டு டாக்ஸ் வந்துட்டு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப ரொம்ப பெட் லவ்வர். டாக்ஸ் வந்து வளர்க்குறது எனக்கு அவ்வளோ வந்து பிடிக்கும். நிறைய டாக்ஸ் வந்து இறந்து போச்சு. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். டாக் வந்துட்டு எனக்கு வந்துட்டு உயிர், பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி பயங்கர உயிர். இது வந்துட்டு திங்கக்கிழமை ஈவினிங் பிள்ளைங்க வர்றதுக்கு முன்னாடியே ரோஸ் மில்க் வந்து செஞ்சு வச்சுட்டு காலையிலைக்கு அடைக்கு வந்து ஊற வச்சு ஈவினிங் போல் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிரிட்ஜுக்கு மேட்டு வாங்கினேன், அது சின்னமாக போச்சு. அதனால் அம்மாட்ட வந்து கொடுத்துட்டேன். நம்மளோட பிரிட்ஜுக்கு அந்த மேட்டு வந்து செட் ஆகலை. வரும்போது அம்மா கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இன்றைக்கி தான் வந்துட்டு பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுவே பெரிய அதிசயம். உடனே சாதம் போட்டு அதுக்கப்புறம் முட்டை பொரித்து அதுக்கப்புறம் தயிர் போட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. அம்மா வந்துட்டு முருங்கைக்கீரை வந்து நம்ம வீட்டில் வந்து பறித்து அதை வந்து உருகி வச்சுருந்தாங்க. நாளைக்கு முருங்கைக்கீரை சூப்பு வைக்கிறதுக்கு ஈவினிங் போல் பால் வந்துருச்சு, பசும்பால். அதை வாங்கி தூக்குச்சட்டியில் வந்து ஊற்றி வச்சிட்டேன். சுபஸ்ரீ வந்துட்டு ஹோம்ஒர்க் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ராயிங் வரைகிறதுக்கு பார்த்துட்டு இருந்தா, ரீல்ஸ் வீடியோ. அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள சீனி வரங்காய் செடியில் நிறைய சீனி வரங்காய் காய்ச்சி அதை அம்மா வந்துட்டு வேக வச்சு வத்தலுக்கு காய வச்சுருக்காங்க. அடமாவில் வந்துட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் ஆனியன், அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் துருவல் இது வந்துட்டு சேர்க்கலை, அதை மட்டும் நான் வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டுக்கு வந்துட்டு அடை தான் வந்துட்டு செய்ய போகிறேன். அடைக்கு தேங்காய் சட்னி வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் இவங்க வந்துட்டு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆல்ரெடி மொதல் நாள் வந்துட்டு வதக்கி அரைச்ச துவையல் வந்து இருக்கிறனால அதே நாங்கள் வந்து வச்சுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ப்ளஸ் எனக்கு வந்துட்டு சீக்கிரம் செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டு அடை வந்து செஞ்சுட்டேன். எனக்கு ரெண்டு அடை வந்து செஞ்சுக்கிட்டேன். ஆனால் ஒன்று சாப்பிட்டாவே வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நான் வந்துட்டு ரெண்டு வந்து எடுத்துட்டேன். கரெக்டாக ஒன்றே முக்கால் வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட முடியல. ஆனால் முக்கி திக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்து சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பால் குடிச்சிட்டு டேப்லெட் போட்டு படுத்தாச்சு.
பிள்ளைங்களுக்கும் சைட் பை வந்துட்டு மொல்ல மொல்ல சுட்டு வந்து வச்சுட்டேன். எப்போவுமே பெட் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் என்னால் அப்படி படுத்துக்கிட்டே இருக்கவே முடியாது. நான் ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பேன். அப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறதே எனக்கு பெரிய நோயாக வந்துடும் போல இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை நாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ரெண்டு பேபிக்குமே நல்லா வந்துட்டு வேலை பார்த்தேன், வீட்டு வேலையெல்லாம். ஆனால் இந்த பேபிக்கு தான் வந்துட்டு இவ்வளோ வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்குது உடம்புல. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அசிதா வந்துட்டு ஹோம்ஒர்க் வந்து பண்ணியிருந்தா. நைட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கிட்டு காலையில் வந்து எந்திரிச்சாச்சு. இது துபாயில் வாங்கின நைட் லேம்ப்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பல் வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறம் காலையில் வந்துட்டு நேராக வந்துட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தான் வந்துட்டு வருவேன். ஆனால் இப்போலாம் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதே இல்லை. ப்ரஷ் பண்ணிவிட்டு நேராக கிச்சனுக்கு வந்து வந்துடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு அதை வந்துட்டு நம்ம புதுசாக வாங்கின ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரில் வந்துட்டு நான் வந்து வேக வச்சுக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருக்குது. தண்ணி வந்து நான் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பிஜிஎம் பிராண்டு. மணி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை கிட்ட ஆயிடுச்சு. அம்மா வெளியில் வந்துட்டு சாதம் வந்து வச்சிட்ருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு விடிஞ்சிட்டு வருது. வெளியில் வந்துட்டு அப்படியே என் மூஞ்சியை காட்டலாமேன்ட்டு காட்டினா தூரத்துலேருந்து ஏதோ மஞ்சளாக தெரியுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒளி வந்து தெரிஞ்சிச்சு. பார்த்தா வெறும் வண்டியாக வந்து வந்துட்டு இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு டு அஞ்சு மீன் வந்து விற்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு காலையில் வந்துட்டு மீனெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. இது வந்து அஸ்விதா வந்து வரைஞ்ச ஒரு ட்ராயிங். அதை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வேஸ்ட்டு கம்பையும் நான் வந்துட்டு துபாயில் ஓப்பன் பீச்சிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சிப்பியையும் வச்சு செஞ்சு வச்சுருந்தா. அதுக்கப்புறம் கிச்சனில் வந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விடிய ஆரம்பித்தோன்னே அந்த விண்டோ எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி விட்டேன். வென்டிலேஷன் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே தேவை. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு மைண்டு வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்துட்டு இருக்கும். காற்றோட்டமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாக வந்துட்டு நம்மளுக்கு சமைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்துட்டு இருக்காது. நான் வந்துட்டு ரொம்ப நேச்சர் லவ்வர். எனக்கு இயற்கை ரொம்ப பிடிக்கும். நிறைய குருவி, மயில், அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர்ட்ஸ் வந்துட்டு நம்ம ஏரியா சைடு வந்துட்டு இருக்குது. அது காலையில் பயங்கரமாக சவுண்டு போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா சாதம் வந்து அம்மா வெளியில் வந்து வச்சுட்டாங்க இல்லையா, நான் வந்துட்டு மெயின் டிஷ்ஷான முருங்கைக்கீரை சூப்பு, அதுவும் அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல் தான் வந்து செய்ய போகிறேன். ஆனால் தக்காளி வந்துட்டு சுத்தமாக இல்லை. அம்மா வந்துட்டு தம்பியை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க வீட்டிலேருந்து.
இனிமேல் தான் நம்மளுக்கு வந்துட்டு போய் தக்காளி வந்து வாங்கணும். குக்கரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு பாசிப்பருப்பு பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. குக்கருமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிஜிஎம் பிராண்டில் வந்துட்டு மூணு குக்கரும் ஒன்றா வாங்கணும்னு நினச்சேங்க. ஆனால் நான் பார்க்குற நேரம் ஒன்று இருக்கும் ஒன்று இருக்காது. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி மூணுமே வந்து கரெக்டாக இருந்துச்சா, அதனால் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். என்னோடய அது வந்துட்டு அலுமினிய குக்கர், அது வருஷம் ஆகிப்போச்சு, அதனால் அதை தூக்கி போட்டாச்சு. அது யூஸ் பண்ணுறதும் நம்ம உடம்புக்கு கேடு அப்படிங்கிறதுனால பால் வந்து காய வச்சுட்டு கோகா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதையும் கையோடு வந்து கழுவிட்டேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டியாக நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளி இல்லாதனால இன்றைக்கி வந்துட்டு மசாலா மாதிரி போடலை, லைட்டாக வந்துட்டு பொரியல் மாதிரி வந்து செஞ்சுருந்தேன். அதுவுமே டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. பால் வந்து காய்ச்சினேங்க. கடைசியில் பார்த்தா பால் வந்து திரண்டு போயிருச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் பால் வந்து காய்ச்சி அதுக்கப்புறம் எனக்கு அம்மாவுக்கு வந்து டீ வந்து போட்டுட்டு பிள்ளைங்களுக்கு பால் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, ஜீரகம் இது வந்து சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். என்னால் ரொம்ப நேரம் நின்னா பேக் பெயின் வந்துடும் அப்படிங்கிறனால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறனால பெரிய வெங்காயம் வந்து நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் எப்போவுமே <laughs> பெரிய வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்குவேன். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் தான் வந்துட்டு டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும் எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டு வெங்காயத்தை வதங்க விட்டுட்டு அந்த சைட் கேப்பில் பார்த்திங்க அப்படின்னா டீ வந்துட்டு வடிகட்டிக்கிட்டேன். டீ வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காயை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். பேசவே முடியலை, மூச்சு வாங்குது. ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டுன்ட்டு தான் நான் வந்து எடுத்தேன். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய்த்தூள் வந்து லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை வாடை போனோன்னா அதில் வந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு அந்த கோவக்காய் நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து இதில் வந்து தொளிச்சு விட்டு உப்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க. அது வந்துட்டு வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வந்து நான் வந்து வச்சுட்டேங்க. வந்துட்டு வெளியில் வந்தேன். அம்மா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாணி தெளித்து கோலம் வந்து போட்டிருந்தாங்க. வாசல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வலு வலுன்னு இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் சிம்பா இதெல்லாம் வந்து அவுத்துட்டு வந்துருச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஏரியா பூரா நார் அடிச்சிருவாங்க.
தனா தனா, இந்தா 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 தனா, வா வா வா.
இந்த நாய் கத்துற பத்தியா?
அதை கூப்பிட்டா அது கூப்பிடு.
தானா ஒன்னே கொஞ்சிட்டு இருக்கணுமா? போட்டேன்.
துபாயிலேருந்து நான் வாங்கிட்டு வந்த மேக்னெட்டு நம்ம புது ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டிட்டேங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கிஃப்ட்டு வாங்கின கார்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி கார்டு இருந்துச்சு. அதில் வந்துட்டு அஸ்விதா வந்து ட்ராயிங் பண்ணி அதில் மேக்னெட் வந்து ஒட்டி அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒட்டியிருக்கா.
வாங்க நீங்கள் ஆட்டுங்க வாழை டெனங்க நடங்க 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 நடங்கன்னு உனே கொஞ்சம்னா ஐயோ அதோட புது நெகை ஷார்ப்பாக இருக்கப்பா சாமி. ஐயோ இங்கே வாப்பா, இங்கே வாப்பா. ஐயா இங்கே வா வாசு, ஓடியா உட்காரே உட்காரே. கொஞ்ச நேரம் உனக்கு ஓருதா? வாசு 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 இங்கே வாப்பா, நீ வாப்பா. நீ நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. ஆ என்ன நான் அதை தான் கொஞ்சுவேன். உனே கொஞ்சம் மாட்டேன், உனே கொஞ்சம் மாட்டேன். உன்னோட சண்டை சண்டை, உன்னோட சண்டை, உன்னோட சண்டை சண்டை. நீ சொல் பேச்சு கேட்காத சண்டை. நீ வாப்பா வாசு, வாப்பா வாசு, நம்ம போ, வா நீ வா. இங்கே யாரு கத்துற அதை கொஞ்சிரமா.
அதுக்கு எல்லாம் போறாம போறாம.
இது இதுக்கே இப்போ போகிறான்.
இந்த
இன்னைக்கு ஸ்கூல் போன மாதிரிதான்.
அந்த பிள்ளைல போய் உசுப்பு போ. அக்காள் உசுப்பு தூங்குதுவா. தம்பி உசுப்பு சரி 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 சரி. முத்தம் கொடுக்குறியாத்தா? நல்லா இருக்குது அது. முத்தம் முத்தம். ஐயோ
கடிச்சு வைக்க போகுது காலை பத்து.
முத்தம் கொடு.
வாசே
இந்தா அக்கா பாரு, அக்காட்ட போய் முத்தம் கொடுப்போம். அக்கா முத்தம் கொடு.
ஐயோ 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 இந்த வருவு.
இதாங்க நம்ம வீட்டில் எப்போவுமே ஜாலியாக ஃபன்னாக போகும். கோவக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இது நம்ம வீட்டில் உள்ள கருகப்பிள்ளை செடிங்க, நல்லா தழைஞ்சு வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கோவக்காய்க்கு வந்துட்டு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து சேர்த்தேன், அம்மா திருகி தந்தாங்க, பத்தலை. அப்புறம் திருப்பி மறுபடியும் ரெண்டாவது வாட்டி திருகி வந்து போட்டு நல்லா வந்து சுருளை வதக்கிட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கியாச்சு. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கங்கங்க. முருங்கைக்கீரை வந்துட்டு சூப்பு வந்து வைக்க போகிறேன். ஒரு வாட்டி இந்த மாதிரி தாளிப்பு வந்து கொடுப்பேன். ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த சோம்பு இதெல்லாம் போட்டு அந்த மாதிரியும் வந்துட்டு நான் வந்து தாளிப்பு வந்து கொடுத்துக்குவேன். நம்ம மட்டன் சூப்பு எப்படி செய்வோம் அந்த மாதிரியும் செய்வேன். நார்மலாக நம்ம சைவத்துக்கு சூப் வந்து எப்படி செய்வோம் அந்த மாதிரியும் வந்துட்டு செய்வேன். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்சுருந்த முருங்கைக்கீரையை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிட்டு இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்துட்டு எல்லாமே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரம் வேணும் அப்படிங்கிறவங்க நான் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா சாம்பார் மாதிரி ஆயிருங்க. அதனால் மீடியமாக தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ துவரம்பருப்பு பாசிப்பருப்பு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இதில் வந்து சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சூப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கணுங்க. கீரை வந்துட்டு நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் வந்துட்டு ஜீரகம் வந்து இடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துட்டு பூண்டு தட்டி போட்டு நம்ம இறக்க வேண்டியதான். தக்காளி வந்துட்டு இல்லை அப்படிங்கிறனால தாளிப்பு வந்து கொடுத்துட்டேன். தம்பி எப்போ எடுத்துகிட்டு வரானோ அப்போதைக்குள்ள தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உப்பு வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் தம்பி தக்காளி கொண்டு வந்துட்டு அதையும் வந்து போட்டு கொதிக்க வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு ஜீரகத்தூள், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூண்டு வந்து இடிச்சிட்டு தோல் எல்லாம் நல்லா எடுத்துகிட்டு பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இறக்கி நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா இருக்கிறவங்க முக்கியமாக இந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து எடுத்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் இந்த சூப்பு வந்து வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கும் இது வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு கொடுங்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் லஞ்ச் வந்துட்டு சாதம், முருங்கைக்கீரை சூப்பு, கோவக்காய் பொரியல் வச்சு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதுமே ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.